சார், அடுத்த செய்தியாக பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அருவாள் வெட்டு நடந்துட்டு இருக்கு. திருநெல்வேலியில தொடர்ந்து அருவாள் கலாச்சாரமா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் வந்து ரோஸ்மேரிங்கிற ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒரு மாணவன் வந்து சக மாணவன் அவனுடைய ஃப்ரெண்டை பிடிச்சி வெட்டுறான். அதை தடுப்பதற்காக அங்கே ஆசிரியை வராங்க. அதாவது பள்ளி மாணவிகள்லாம் பயந்துக்கிட்டு ஓடுறாங்க. ஆசிரியை வந்து அந்த பையனை திரும்ப வெட்டு விடுவாமல் இருக்கிறத காப்பாற்றுறாங்க. அவங்களுடைய கையிலையும் வெட்டு விழுது பார்க்குறோம். காரணம் இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக, அவங்களுக்குள்ளார ஏதாவது ஸ்கேலு பென்சிலு கொடுக்குறதுல ஏதோ பிரச்சனையா ரெண்டு பேர்கிட்டையும் கண்டித்து ஆசிரியை கண்டிச்சிருக்காங்க. பிறகு பெற்றோர்களை அழைச்சிட்டு வந்து அவங்கள்ட்ட அறிவுரையை சொல்லி அவங்க பேசியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு இரண்டு மாணவர்களையும் வேறு வேறு டெஸ்கில் உட்கார வச்சுருக்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதமாக பேசலையாம். இப்போ இந்த கோவத்தில் வந்து அந்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய முன்னாள் ஃப்ரெண்டு தான் அவன், அவனை வந்து அரிவாளால் வெட்டியிருக்கிறான், சிதைச்சிருக்கிறான். ஆ தடுக்க வந்த ஆசிரியையும் வெட்டியிருக்கிறான். இதுதான் சம்பவம். இப்போ சமீபத்தில் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் தொடர்ச்சியாக இந்த அரிவாள் கலாச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஜாதி பிரச்சனைகளை தொடங்கிய அரிவாள் கலாச்சாரம் இப்பொழுது வந்து கல்லூரி பள்ளிகளிலே மிக இயல்பாக வந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். கங்கை கொண்டான், கோபால சமுத்திரம், நாங்குநேரி, களக்காடு, வள்ளியூர் இந்த பகுதியிலெல்லாம், இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீவைகுண்டத்தில் பள்ளிக்கால் பொதுக்குடி அப்படிங்கிற இடத்துல ஒரு மாணவரை கொலையே செய்யப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். நாங்குநேரியில் அந்த ஒரு பையன் வந்து ஜாதி வன்மத்தை காட்டி சின்னத்துறைங்கிற பையன் மீது தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா வந்து இறந்து போயிட்டார் அதிர்ச்சியில் அப்படிங்கிறத செய்தியெல்லாம் பார்த்தோம். இப்படி தொடர்ச்சியாக ஜாதிய வன்மத்தோடு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இன்னொன்று இயல்பிலேயே போதை கலாச்சாரத்தினாலும் பாதை மாறி மாணவர்களுக்குள்ளார இது போல அரிவாள் வெட்டு நடந்திருக்கு. நாமக்கல்ல இதே போல போதையினால ஒருத்தன் ஒரு பையன் வெட்டின வச்சு அந்த பையன் இறந்தே போயிட்டான் அப்படிங்கிற செய்தியும் பார்க்குறோம். தொடர்ச்சியாக இது போல ஜாதிய ரீதியான மோதல்கள் வருது அப்படின்னு சொல்லி இதை தடுத்து நிறுத்த வேண்டும் சொல்லி எப்பொழுதும் போல நான் முதல் செய்தியில சொன்னது மாதிரி திமுக அரசாங்கம் அதுக்கும் ஒரு குழு போட்டது. தனிநபர் தலைமையில், அதாவது ஜஸ்டிஸ் சந்துரு தலைமையில ஒரு குழு போட்டது. சமூக நீதிக்கான, அது இல்லை, அது மட்டும் இல்லாம சமூக நீதிக்கான கண்காணிப்பு குழுன்னு போட்டது. அதற்கு வந்து அந்த மீசை வச்சுக்கிட்டு இருப்பாரு சுப வீரபாண்டியன், அவர் மீது அது திருமணம் கடந்த உறவுக்கெல்லாம் அத்தாரிட்டி அவர் தான். அவர் தலைமையில கூட ஒரு குழு போட்டாங்க. ஸோ இவங்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் சந்துரு அதற்காக ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதுல பல ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, ஜாதி கயிறுகளை கட்டிட்டு வரக்கூடாது, அதை அடையாளங்கள் எதுவுமே வெளியில தெரியக்கூடாது, ஜாதி பேர்ல சில ஸ்கூல்ஸ் பேர் இருந்ததுன்னா அதையே கூட மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதற்கு மாற்ற முற்படும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பள்ளி கள்ளர் பள்ளின்னே இருக்குது அந்த தேனி மதுரை மாவட்டங்கள்ல. பட் அங்கே இதெல்லாம் பெரிய அளவு பிரச்சனை வந்ததில்லை. இல்லைனாலும் அந்த பேரை மாற்ற வரும் பண்ணுவது அதுக்கு அதிமுகவும் எதிர்ப்பு தெரிவித்தது. சமுதாயத்திலிருந்து பல எதிர்ப்பு வந்தோடனே அதை மாற்றாம இருந்தாங்கங்கிறது ஒரு பக்கம். ஆதி திராவிடர் பள்ளி அப்படிங்கிறத மாற்றி அரசு பள்ளின்னு மாற்றணுங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷன், ஒரு சில ரெக்கமெண்டேஷன் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு பல விஷயங்களை அதில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை அப்படிங்கிறது தெரியும். அதற்கு காரணம் அரசியல் தான் அப்படின்னு. ஆகவே இவங்க எந்த ஒரு குழு போட்டாலும் இவங்களுக்கு தேர்தல் கால்குலேஷனுக்கு அது சரி வருமா அப்படின்னு பார்த்துட்டு தான் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த ரெக்கமெண்டேஷன்ல மிக முக்கியமானது, ஒரு சில ஆசிரியர்கள் வந்து ஜாதிய நோக்க நோக்குடன் மாணவர்களை பார்க்கிறார்கள், பல இடங்கள்ல இந்த பிரச்சனைக்கு காரணமே ஆசிரியர்கள் தான் அப்படின்னு அவங்க அப்சர்வ் பண்ணி அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்குது. அதுல அவங்க ஐடென்டிஃபை பண்ணி ஏற்கனவே ஒரு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதை தடுத்து நிறுத்தியவர் அப்பாவு அப்படிங்கிறது அதை ரொம்ப பெருமையா கூட அவர் சொல்லிக்கிட்டாரு. அன்பில் மகேஷ்ட பேசி அதை தடுத்து நிறுத்துறாங்க. அதுல இன்னும் குறிப்பாக நாற்பத்தி ஏழு ஆசிரியர்கள் இவங்க வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க, இவங்க ஜாதி இதோட நடந்துக்கிட்டாங்க, இன்னும் பல ஆண்டுகள் இவங்க அதே ஸ்கூல்ல இருந்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்துக்கிட்டு இருக்காங்க, அதனால அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டேஷன்ல வைத்து அதை மாவட்ட கலெக்டர் அப்புறம் கார்த்திகேயன்கிறவர் வந்து அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணி அவங்கள டிரான்ஸ்ஃபரும் பண்ணிட்டார். ஆனால் அரசியல் அழுத்தத்தின் காரணமாக மீண்டும் அந்த டிரான்ஸ்ஃபரை வந்து ரத்து செய்து விட்டு மீண்டும் அதே பள்ளிக்கு அவர்கள் வந்து வந்து சேர்ந்தாங்க, பணி சேர்ந்தார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆகவே இந்த அரசு எப்படி நடவடிக்கை எடுக்கும், அறிக்கை என்ன வேணாலும் கொடுக்கட்டும், அதை இம்ப்ளிமெண்ட் செய்யக்கூடிய நிர்வாகம் எப்படி செயல்படும், தேர்தலும் ஜாதிய பின்புலத்தினால அது நமக்கு என்ன ஓட்டு வரும் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் செயல்படும் அப்படிங்கிறது தான் பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல நன்னெறி விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு ஆஹ் அதை வந்து அசோக் நகர் ஸ்கூ பள்ளியில ஒருத்தர் பேச வந்தாரு. இவர் வந்து ஆன்மீக கருத்துக்களை, இந்து ஆன்மீக கருத்துக்களை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மாற்றுத்திறனாளி ஆசிரியரை தவறாக பேசிட்டார், ஏன் ஏரியாக்குள்ளாரே நீ வந்துட்டியா அப்படின்லாம் அன்பில் மகேஷ் வந்து உண்டா தூக்குனதை பார்க்கிறோம். ஆனால் இந்த தமிழக அரசியல்ல, அதுவும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஒரு அண்டர் பெர்ஃபார்மர் அமைச்சர் அப்படின்னு ஒருத்தர் நீங்க சொல்லுவீங்கன்னா அவர் அன்பில் மகேஷ் தான் அப்படிங்கிறது தெரியும். இந்த பள்ளி கல்வித்துறையில எவ்வளவு சுதப்பல்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனாலும் அவர் முதல்வர் குடும்பத்திற்கு வேண்டப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு ரீதியிலையும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொன்னு, நடவடிக்கை யார் எடுக்கணும்? முதல்வர். இப்ப அரிவாள் வெட்டுன்னு நீங்க சொல்லிட்டு அரிவாள் கலாச்சாரம் பள்ளிகள்ல இருக்குது, போதை கலாச்சாரம் இருக்கு, இது சட்டம் ஒழுங்குல வருது. சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்கு? முதல்வர் கையில இருக்கு. ஒரு அண்டர் பெர்ஃபார்மர் இன்னொரு அண்டர் பெர்ஃபார்மர் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பது, என்ன காரணத்தை சொல்லி நாம் நடவடிக்கை எடுப்பது அப்படிங்கிற அச்சமா முதல்வருக்கு அப்படிங்கிறதும் தெரியல.
ஆசிரியர்களுக்கு பாத பூஜை பண்ணக்கூடிய நிகழ்ச்சி, குறிப்பாக அந்த தேர்தல் தேர்வு காலங்களிலாக இருக்கட்டும், இல்லை குரு பூஜை குரு பூர்ணிமா காலத்திலேயாகவும் பல தனியார் பள்ளிகள்ல வந்து இந்த மா மாணவர்கள் வந்து ஆசிரியர்களுக்கு குரு பூஜை செய்யறது மாதிரியான ஒரு வழக்கத்தை பல பள்ளிகள் செய்து வருகின்றன. இது வந்து சுயமரியாதைக்கு ஒரு இழுக்கு. ஆசிரியர்களின் கால்களை கழுவுவதா, பூஜை செய்வதா, இது திராவிட மண்ணுக்கு விடுக்கப்பட்ட சவால். பெரியார் மண்ணிலே இந்த சுயமரியாதைக்கு இது என்ன, இப்படியெல்லாம் நடக்கலாமா அப்படின்லாம் கேள்வி கேட்டது. இப்ப அங்க போதை வந்தா பரவாயில்லையா, அங்க அறிவாளால் வெட்டுனா, ஆசிரியையா அறிவாளால் வெட்டுனா இந்த திராவிட மாடல் ஏத்துக்குது போல இருக்கு. ஆகவே சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கம் சீர்குலைவு, பள்ளி கல்வித்துறை வந்து இன்எஃபிஷியன்சி டு the core அப்படிங்கிறது தான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.